யார் மேலெல்லாம் தலையில தலையில யார் மேலெல்லாம் அனாயிட்டிங் வைக்காரோ அவங்கள ராஜாவா மாறுறான். நீ ராஜ வாழ்க்கை வாழணுமா? உனக்கு என்ன தேவைன்னா அனாயிட்டிங் தேவை. ஆமென். அது உள்ளான மனுஷன். இந்த ஆவி உள்ள வந்து தேவன் ஆவியா இருக்கிறார். தேவன் என்னவா இருக்கிறாரு? ஆவியா இருக்கிறாரு. அப்ப ஆவியா இருக்கிற தேவன் நம்மிடத்துல எப்படி இருக்கிறாரு? மாம்சமா மாறுவதற்கு அவருடைய சித்தத்துல நாம என்ன பண்ணணும்? அவருடைய சித்தம் நம்மிடத்துல வெளிப்படணும்னா எப்படி? அருமையான நமது லீடர் ஜஸ்டின் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு வெள்ளைக்காரர் வாராரு உங்க ஊருக்கு, அவர்கிட்ட என்ன இருக்கும்னா நூறு டாலர் இருக்கும். ஆனா அவர் இங்க வந்து என்ன பண்ணணும்? மாத்தணும். அந்த டாலரை மாற்றும் போது அது இந்தியன் ருபியா மாறுது. அல்லேலூயா. அப்ப இந்தியன் ருபியா மாறுவது எட்டாயிரம் ரூபாய் மாறுதுன்னு வைங்க. அந்த எட்டாயிரம் ரூபாய் மாறுவதற்கு அவர் என்ன பண்ண வேண்டியது இருக்கு? அந்த டாலரை கொடுத்து மாற்றணும். அதை மாதிரி தேவன் நம்ம மேல ஆவியா இருக்காரு. ஆவியா இருக்கிறது மாத்திரமல்ல, அது மாம்சமாய் மாறுகிறது இந்த உலகத்துல. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறான். தேவ சித்தம் நம்மள வெளிப்படணும்னா மாம்சம் வெளிப்படக்கூடாது. உள்ளான மனுஷன் சொல்லுங்க, உள்ளான மனுஷன், உள்ளான மனுஷிக்குள்ள என்ன வரணும்? விசுவாசம் வரணும். அப்போ நமக்குள்ள என்ன வரணும்? அந்த விசுவாசம் வரும் பொழுதுதான் அந்த உள்ளான மனுஷன் மாறுறான். யாருக்குள்ளெல்லாம் விசுவாசம் வரலையோ அவன் ஒரு நாளும் மாற மாட்டான், மாம்சத்திலேயே இருப்பான். ஆனா விசுவாசம் வரும் பொழுது உள்ளான மனுஷன் உள்ள வரான். அவன் என்ன பண்றான்? நேத்து செஞ்சேன் பாவம், ஆனா இன்னைக்கு அவன் என்னவா மாறுறான்? புதிய மனுஷனா மாறுறான். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய சித்தம் படிப்படியா ஒரு மனுஷனுக்குள்ள மாறுதா? அப்ப நமக்குள்ள முதல்ல மாறணும். ஆமென். முதல்ல நான் கொடுக்காதவனா இருந்தேன், இப்ப நான் விசுவாசிக்க ஆரம்பிக்க கொடுக்க ஆரம்பிக்கேன். அப்ப நாளுக்கு நாள் நான் மாறுதனா? ஆமென். முதல்ல நான் தேவனை நம்பாம இருந்தேன், இப்ப நான் நம்புறேன். அப்புறம் என் இருதயம் என்ன பண்ணுது? உள்ளான மனுஷன் மாறுறான். ஆமென். அப்ப விசுவாசம் இருக்கிற இடத்துல மாற்றம் வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், மேலும் காணப்படாத அல்ல காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. மாம்சத்துல ஒரு நாளும் பிரச்சனை முடியாது, ஆனா ஆவியில எல்லாமே லேசா மாறிடும். சொல்லுங்க, எல்லாமே லேசா மாறிடும். அப்ப நமக்கு எல்லாம் லேசா மாறுவதற்கு ஆமேன். காணப்படாதவைகளை, என்னப்படாதவைகள்? காணப்படாதவைகள் தான் உள்ளான மனுஷன் பார்க்கிறான். காதுல கேட்கலையாம், இருதயத்துல தோணலையாம், ஆனா ஒண்ணு இருக்குன்னு விசுவாசிக்கான் பாத்தீங்களா? இவன் பேர் தான் உள்ளான மனுஷன். சொல்லுங்க, இவன் பேர் என்ன மனுஷன்? ஆ ஐயா பேப்பர்ல ஐநூறு மார்க் வந்துருவேன்னு என்ன பண்றாங்க? விசுவாச அறிக்கை எழுதாங்க. ஆனா நீ காணல, ஆனா நீ பார்க்க போற. ஹல்லேலூயா. இதான் லேசான காரியம். தேவன் சொல்றாரு, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ஹல்லேலூயா. என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோனா, எனக்கு இது ரொம்ப கடினமா? இல்லை, இது லேசானது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது லேசான காரியம். தேவனால எல்லாம் செய்ய லேசான காரியம். ஆனா நமக்கு என்ன தேவை? விசுவாசம் தேவை. அருமையான தம்பி, உனக்கு விசுவாசம் தேவை. அருமையான சகோதரி, உனக்கு விசுவாசம் தேவை. அருமையான ஐயா, உனக்கு விசுவாசம் தேவை. உன் வாழ்க்கைக்கு விசுவாசம் தேவை. விசுவாசம் இருக்கும்போது உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் மாறுவதை நீ பார்ப்பாய். அல்லேலூயா. நம்ம பார்ப்போமா பார்க்க மாட்டோமா? பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அப்ப அதனால நம்ம வாழ்க்கைக்குள்ள விசுவாசம் அதிகரிக்கணும். பவுல் சொல்றாரு பாருங்கள், அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். என்ன பண்ணுதான்? சீக்கிரத்துல நீங்கிரும் உபத்திரவம். அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. புறம்பான மன